சிஐஎஸ்எஃப்க்கு பிரதமர் மோடியோட அரசு ராஜாதித்ய சோழரோட பேரை சூட்டியிருக்கு. சிஐஎஸ்எஃப்னா Central Industrial Security Force. Raja Aditya Chola யாருன்னு நான் சொல்லி தான் தெரியணுமா உங்களுக்கு? ஆனால் எனக்கு ஒரு விஷயம் தெரியுங்க. இந்த தமிழண்டா அப்படின்னு சொல்லி திரியிறாங்கல்ல, அதில் தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் பேருக்கு இந்த ரெண்டுமே தெரிஞ்சிருக்காது. சிஐஎஸ்எஃப்னா என்னன்னு தெரிஞ்சிருக்காது, ராஜாதித்ய சோழரையும் தெரிஞ்சிருக்காது. தக்கோலம் போரில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது சிஇயில் மாபெரும் போர் அது. அதில் வந்து அசைக்க முடியாத ஒரு சாம்ராஜ்யமாக சோழ தேசம் தன்னை நிறுவிக்கொண்டது இந்த மகாராஜாவினால. ராஜாதித்ய சோழர் அவரோட வீரம் செறிந்த அந்த போர் தாக்குதல் அது ரொம்ப பிர பிரசித்தி பெற்ற ஒரு விஷயம். தக்கோலம் போரில் அவர் உயிர் திறந்துட்டார் கடைசியில். சோழர்களுக்கும் ராஷ்டிரகூடர்களுக்கும் தான் அந்த போர். சோழ சாம்ராஜ்யம் வந்து தன்னுடைய எல்லைகளை காப்பாற்றி வச்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் அதுக்கு அப்போ இருந்தது ராஷ்டிரகூடர்கள்ட்ட இருந்து. பராந்தக சோழ மகாராஜாவோட பையன்தான் இந்த ராஜாதித்ய சோழர். இவர் வந்து நீங்கள் கரெக்டாக ஹிஸ்டரி புக்ஸ் எல்லாம் படிச்சிருந்தீங்கன்னாக்கா இவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கும். பொன்னியின் செல்வனில் இவரை பற்றி நல்லா எழுதியிருப்பாங்க. யானை மேல் துஞ்சிய தேவர் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு அடைமொழி அந்த காலத்தில் இருந்துதான். இப்போ சோழர்கள் தங்களுடைய எல்லைகளை ஏன் காப்பாற்றிக்க வேண்டியது இருந்துச்சுன்னா, மேசிவ் ஸ்கேலில் அவங்களுக்கு வீரம் இருந்தது மாத்திரம் இல்லை, இந்த குறிப்பாக இந்த ராஜா வந்து ரொம்ப நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராகவும் இருந்தாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சோழ சாம்ராஜ்யத்தில் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு கிராமங்கள்லாம் சுபிக்ஷமாக இருந்திருக்கு. ரொம்ப மக்களெல்லாம் செழிப்பாக வாழ்ந்திருக்காங்க. அதனால தான் இந்த ராஜாவோட காலத்தில் நிறைய சிவாலயங்கள், கோவில்கள் நிறைய எடுத்து கட்டினாங்க. அப்போது எப்போ வந்து ஒரு மனுஷங்களுக்கெல்லாம் அதில் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க தோணும் ஆன்மீகத்தில், அவங்களுடைய அன்றாட அடிப்படை தேவைகளெல்லாம் நிறைவேறினாதான் இதில் அவங்க வந்து ஆடல் பாடல் ஆன்மீகம் எல்லா விஷயத்துலேயுமே அவங்க ஈடுபாட்டோடு இருப்பாங்க. இப்போது இந்த ராஜாதித்ய சோழரோட காலத்தில் நிலங்களை நல்லா பண்படுத்தி விவசாயம், நீர் மேலாண்மை, இந்த விஷயமெல்லாம் நம்ம நல்லா பார்க்க முடியுது. இப்போ ராஜாதித்ய சோழரோட வீர மரணத்தை ஏன் நம்ம ஸ்லாகிச்சு சொல்கிறோம் அப்படின்னாக்கா, அந்த போரில் ஜெயிச்சது மாத்திரம் இல்லை, இவர் வந்து இன்ஸ்பயர் பண்ணிட்டார் அடுத்து வர்ற மன்னர்களையெல்லாம். அந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அந்த போரில். அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, அடுத்து வந்த இருநூற்றி ஐம்பது வருஷங்களுக்கு சோழ மகா சாம்ராஜ்யத்தை அசைக்க முடியாமல் அவர் வந்து நிறுவிட்டு போனதை நம்ம இப்போ ஹிஸ்டாரிக்கலாக திரும்பி நம்ம படித்து பார்க்கும்போது உணர முடியுது. அவருடைய அவருடைய அந்த ஆட்சி காலம் மாத்திரம் இல்லை, அவருடைய மரணமும் கூட அந்த அடுத்து வந்த ராஜாக்களுக்கு ரொம்ப பெரிய தூண்டுகோலாக இருந்திருக்கு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு ராஜாவை நம்ம வந்து வணக்கம் செலுத்துறது மூலம் வகையில் சிஐஎஸ்எஃப்க்கு ராஜாதித்ய சோழரோட பேரை சூட்டி இருக்கிறாங்க. நம்ம எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.